Hello friends, குவைத்தில் இருக்க எல்லா bike riders, taxi drivers and delivery பசங்க மற்றும் வெளிநாட்டில் வேலை பார்க்குற தொழிலாளர்கள் இவங்க எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இந்த முக்கியமான அப்டேட் வந்து உங்களுடைய வேலைக்கும் உங்களுடைய லைசன்ஸுக்கும் உங்களுடைய சிவில் ஐடிக்கும் நீங்கள் ஃப்யூச்சரில் குவைத்தில் ஸ்டே பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் பைக் ரைடர்ஸ் அப்புறம் டாக்ஸி டிரைவர்ஸ் இவங்களுக்குலாம் புதிய டிராஃபிக் ரூல்ஸ் வந்திருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். குவைத்தோட எல்லை பகுதிகளில் பயோமெட்ரிக் யூஸ் பண்ணுறாங்க, அதை பற்றி பார்ப்போம். 21 வயசு கீழே இருக்க பசங்களுக்கு வந்து பயோமெட்ரிக் தேவையா தேவை இல்லையா அப்படின்றதே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன ரீசன் இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இது மாதிரியான பிரச்சனையில நம்ம மாட்டுனா என்ன நடக்கும் அப்படின்றதையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதனால சாதாரண வெளிநாட்டவருக்கு என்ன பயன் அப்படின்றதையும் பார்ப்போம். சமீப காலத்துல குவைத்தில இருந்து வெளியேற்றப்பட்ட வெளிநாட்டவர்களை பத்தி பார்ப்போம். இதுக்காக வெளிநாட்டவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் பார்ப்போம். குவைத் அரசு ஃபைனலா என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோல பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குவைத்தோட Traffic Department ஒரு மிக கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பைக் ரைடர் இல்லைன்னா டாக்ஸி டிரைவர் டிராஃபிக் ரூலை வந்து ஃபாலோ பண்ணலை அப்படின்னா அவங்களுடைய லைசன்ஸை டைரக்டாக கேன்சல் பண்ணிட்டு அவங்கள நாடு கடத்திட்டு ஜெயிலில் போட்டுருவாங்க. இந்த ரூல் வந்து எதுக்காக வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பைக் இல்லைன்னா டாக்ஸி ஓட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கம்பெனியில் ஜாப் பண்ணுறீங்களோ அந்த கம்பெனியோட லோகோ வந்து அந்த பைக்கில் இல்லைன்னா டாக்ஸியில் வந்து பார்க்குற மாதிரி இருக்கணும். லோகோ இல்லாமல் நீங்கள் ரைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைன் போடுவாங்க, உங்கள் வெஹிக்கிளை ஸ்டாப் பண்ணிடுவாங்க, உங்கள் லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க, அப்புறம் உங்களை நாடு கடத்திடுவாங்க. இது ரொம்பவே ரிஸ்க்கு. ஹெல்மெட் போடாமல் நீங்கள் ரைட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மேலே கேஸ் போட்டுருவாங்க டைரெக்டாக. குவைத்தில் ஹெல்மெட் லா வந்து மிக கடுமையாக இருக்கும். ஹெல்மெட் இல்லாமல் பிடிச்சாங்கன்னா ஃபஸ்ட் டைம் பிடிக்கிறப்போ பெரிய ஃபைன் போடுவாங்க. செகண்ட் டைம் பண்ணுறப்போ லைசன்ஸை ஹோல்டு பண்ணிடுவாங்க. இதே நீங்கள் தேர்ட் டைம் ஹெல்மெட் இல்லாமல் போனீங்கன்னா உங்கள் லைசன்ஸையும் கேன்சல் பண்ணிடுவாங்க, உங்களை நாடு கடத்திட்டு ப்ளஸ் ஜெயிலில் போட்டுருவாங்க. குவைத் உள்துறை அமைச்சகம் வந்து சமீபத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. வேலிடான லைசன்ஸ் இல்லாமல் நீங்கள் டிரைவ் பண்ணீங்க அப்படின்னா டைரக்டாக அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, உங்கள் வெஹிக்கிளை சீல் பண்ணிடுவாங்க, அப்புறம் நாடு கடத்திடுவாங்க. குவைத்தில் உங்கள் லைசன்ஸோட எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் கரெக்டாக அப்டேட் பண்ணிடுங்க. நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனி வந்து இதுக்கு பொறுப்பேற்காது. கம்பெனியோட யூனிஃபார்ம் வந்து ரொம்பவே கட்டாயம். டெலிவரி ரைடர்ஸ் இல்லைன்னா டாக்ஸி டிரைவர்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே யூனிஃபார்ம் வந்து கம்பல்சரி. யூனிஃபார்ம் இல்லாமல் உங்களை பிடிச்சாங்கன்னா 100% கேஸ் போட்டுருவாங்க, ப்ளஸ் நாடு கடத்திடுவாங்க. இது ரொம்பவே ரிஸ்க்கு. குவைத்தோட எல்லை பகுதிகளில் எல்லாமே பயோமெட்ரிக் சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்பவே மோசமான ஸ்ட்ரிக்டான சிஸ்டம். குவைத்தோட எல்லா பார்டர் ஏரியாஸ்லையுமே ஒரு சூப்பர் அட்வான்ஸ்டு பயோமெட்ரிக் மிஷின் வந்து வச்சுருக்காங்க.
இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கண்ணை ஸ்கேன் பண்ணுவாங்க, அப்புறம் உங்கள் முகத்தை ஸ்கேன் பண்ணுவாங்க, அப்புறம் உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வாங்குவாங்க, உங்களுடைய கையோட ஃபுல் பயோமெட்ரிக்ஸையும் ஸ்கேன் பண்ணுவாங்க, மின்னணு கையொப்பம் வாங்குவாங்க. இதுல குவைத் நாட்டவரும் இருக்காங்க, வெளிநாட்டவர் இருவருமே இருக்காங்க. 21 வயசு கீழே வந்து பயோமெட்ரிக் தேவையில்லை அப்படின்னு போக்குவரத்து துறையும் காவல் போக்குவரத்து துறை ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுமே சொல்றாங்க. 21 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு மட்டும்தான் ஃபிங்கர் பிரிண்ட் அப்புறம் கண்மண்டல ஸ்கேன் வந்து கம்பல்சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை ஏற்கனவே குவைத்தில் இருந்து நாடு கடத்தியிருக்காங்க. நீங்கள் மறுபடியும் குவைத் வர்றதுக்கான ஃபேக்கான பாஸ்போர்ட், ஃபேக்கான விசா டாக்குமெண்ட் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணுறது தெரிஞ்சிச்சுன்னா கவர்மெண்ட்டு அதை முழுவதுமாக ஸ்டாப் பண்ணுறதுக்கு தான் இந்த பயோமெட்ரிக் சிஸ்டம்ல அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த பார்டர்ல இருக்க பயோமெட்ரிக் சிஸ்டம் வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நாடு கடத்திய நபர் மீண்டும் குவைத் பார்டருக்கு வந்தா அந்த பயோமெட்ரிக் சிஸ்டம் வந்து அவரோட பழைய கேஸ், அப்புறம் finger print record, travel ban, அப்புறம் அவரோட நாடு கடத்தின ஹிஸ்ட்ரி, இது எல்லாத்தையுமே டிடெக்ட் பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறம் அந்த நபர் மீண்டும் குவைத்துக்குள்ள வரவே முடியாது. இதுக்காக தான் பயோமெட்ரிக் சிஸ்டம் வந்து குவைத்தோட எல்லையில வச்சிருக்காங்க. நாடு கடத்திய நபர் ஃபேக்கான பாஸ்போர்ட் எடுத்துட்டு குவைத்தோட பார்டருக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்கள ஆன் the ஸ்பாட்லேயே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, ஜெயிலில் போட்டுருவாங்க, லைஃப் டைம் பேன் போட்டுருவாங்க, அதாவது நிரந்தர தடை போட்டுருவாங்க, அவங்க கண்ட்ரிக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஒரு சாதாரண வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு இதனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான சிவில் ஐடி, சரியான பாஸ்போர்ட், அப்புறம் சரியான விசா வச்சிருக்கிற வெளிநாட்டவருக்கு இது ஒரு வரம். சாதாரண வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு ஏர்போர்ட்ல செக்கிங் ஸ்பீடு வந்து ஃபாஸ்டாவே இருக்கும், கியூல நிக்க தேவையில்லை, அவங்க மேல கேஸ் எதுவும் இருக்கா இல்லையான்னு முன்னாடியே தெரிஞ்சிரும். அந்த தொழிலாளருக்கு திடீர்னு எந்த ஒரு தடையுமே வராது. டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம இருக்கீங்க, இல்லைன்னா சட்டவிரோத செயல்கள் செய்யறீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபேக்கான சிவில் ஐடி யூஸ் பண்ணுறீங்க, ஃபேக் விசா யூஸ் பண்ணி நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க குவைத் அரசு. சமீபத்தில் 36,000 பேரை வந்து இந்த பயோமெட்ரிக் ஸ்கேன் மூலமாக குவைத் அரசு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் நிறைய தொழிலாளர்கள் வந்து நாடு கடத்திய நபர்கள் தான். வெளிநாட்டில் வேலை பார்க்குற வெளிநாட்டவர்கள் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்மெட் வந்து கம்பல்சரி போடணும். நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களோ அந்த கம்பெனியோட யூனிஃபார்ம் வந்து உங்களுக்கு கம்பல்சரி, கம்பெனியோட லோகோ வந்து கம்பல்சரி, வேலிடான லைசன்ஸ் வந்து வச்சுக்கோங்க, எக்ஸ்பைரியான லைசன்ஸை வச்சுக்காதீங்க, உடனே அப்டேட் பண்ணிவிடுங்க. டிராஃபிக் ரூல்ஸை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க. சிவில் ஐடி, ரெசிடென்சி எல்லாமே ஆல்வேஸ் வேலிடாக வச்சுக்கோங்க. உங்கள் மேலே ஏதாச்சும் கேஸ் இருந்தால் அதை தீர்த்து வச்சுக்கோங்க. உங்களுடைய பயண தடையை வந்து சரி பார்த்து வச்சுக்கோங்க. குவைத் அரசு வந்து இப்போ ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க.
போக்குவரத்து துறை, அப்புறம் காவல்துறை, அப்புறம் தொழிலாளர்கள் சட்டம், இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கணும். அவங்க என்னென்ன ரூல்ஸ் சொல்கிறாங்களோ அது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணீங்கன்னா கம்பெனி வந்து உங்களை சேவ் பண்ண மாட்டாங்க. ரூல்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் மேலே எந்த ஆக்ஷனுமே எடுக்க மாட்டாங்க. இல்லைன்னா இம்மிடியட்டாக ஆக்ஷன் எடுத்துருவாங்க. இதுதான் குவைத் அரசோட உள்துறை அமைச்சகம் வந்து சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.